அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. Double acting video நான் நிறைய தரம் டபுள் ஆக்டிங்கில் வீடியோக்கள் நிறைய செய்து போட்டிருப்பேன். இது ஒரு சின்ன ஒரு வேலை, அதாவது இது தெரிஞ்சவங்களுக்கு வந்து ஒரு சிம்பிளான வேலை, தெரியாதவங்களுக்கு இது ஒரு பெரிய வேலையாக தோணும், தெரியும் உங்களுக்கு. அப்படியெல்லாம் யோசிக்க வேணாம், உங்களாலேயும் முடியும். தெரிஞ்சவங்களே இப்போ நிறைய பேர் வந்து அவங்க பிஸ்னஸ் சைடில் அதை சொல்லி தர மாட்டாங்க உங்களுக்கு. ஏன்னு சொன்னால் அவங்களோட பிஸ்னஸ் போல போய் எல்லாருமே இதை செய்ய வலிக்கிட்டான்னு சொன்னால். ஸோ தெரியாதவங்க வந்து வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். டபுள் ஆக்டிங் வீடியோ சிம்பிளாக உங்களோட மொபைல் ஃபோனை வச்சு எப்படி செய்கிறேன்னு சொல்லி என்னுடைய லேப்பில் வந்து இந்த வீடியோ செய்து காட்டியிருக்கேன். நான் அவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்து உங்களோட கேப்கட் அப்ளிகேஷன், உங்களோட ஃபோனில் இருக்கிற ஒரு கேப்கட் அப்ளிகேஷனை எடுத்து நீங்கள் இதில் இருக்கிற அவ்வளோ ஆப்ஷனும் அங்கே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒற்றை இடத்துல இருந்து ரெண்டு வீடியோ எடுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நான் வீடியோ என்ன சொல்லிக்கணும் அதை மாதிரியே செய்து கொள்ளுங்க. செய்து ட்ரை பண்ணுங்கள். காலப்போக்கில் உங்களுக்கு அது பழக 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 அதுக்கப்புறம் 100% நீங்கள் வந்து குவாலிட்டியான டபுள் ஆக்டிங் வீடியோ செய்யக்கூடிய இருக்கும் இந்த கேப்கட் அப்ளிகேஷனை வச்சு. அதோடு சேர்த்து இந்த கேப்கட்டில் வந்து வாட்டர் மார்க் பிரச்சனை இருக்குது. ரேட் மார்க் அவங்களோட கேப்கட் லோகோ வந்து விழும். அது ப்ரோ இருந்தேன்னு சொன்னால் ஒரு சில நாடுகளுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, ஒரு சில நாடுகளில் பேசிக்காக ஆரம்பிக்கும் போது கொடுக்குறாங்க. அப்படி காலப்போக்கில் அவங்க கிரியேட்டர் ஆகும்போது அதை வந்து ஒரு ப்ரோ வெர்ஷனில் கொடுக்குறதால நீங்கள் ப்ரோ பாவிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது ரிமூவ். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதோட போட்டாலும் ஓகே, உங்களுக்கு டபுள் ஆக்டிங் ஃபஸ்ட்டுக்கு எடிட் பண்ணி பழகும். ஸோ அதங்காரணமாக இந்த வீடியோ போயிட்டு உள்ள முழுமையாக பாருங்கள். பார்த்து முடிய நீங்களும் ஆரம்பிங்க டபுள் ஆக்டிங் செய்கிறதுக்கு. நல்லா அவுட்டோரில் நின்று ரெண்டு வீடியோ எடுத்து அதை பொறுத்து எப்படிலாம் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு அது பழக போக காலப்போக்கில் பழக போகல உங்களுக்கு பக்கத்தில் இருக்க 4 பேருக்குமே சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்களும் தெரிஞ்சு கொள்ளக்கூடியா இருக்கும். ஸோ வீடியோ போயிட்டு முழுமையாக பார்த்துட்டு பழகி கொள்ளுங்க. அதோட 4 பேருக்கும் சொல்லிக் கொடுங்க. அதோட இந்த வீடியோ வந்து உங்களோட உறவினர்கள் கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய YouTube சேனல் Nirosh Santhuru இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் முதல்ல அதை செய்யுங்க. அப்போ தான் இதே மாதிரி நான் போடுற வீடியோக்கள் ஃபியூச்சரில் உங்களால் பார்க்கக்கூடியா இருக்கும். ஸோ நம்ம இப்போ வாங்க வீடியோவில் போயிட்டு எப்படி டபுள் ஆக்டிங் வீடியோ செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த வீடியோ பாருங்கள், ஒரு டபுள் ஆக்டிங் வீடியோ. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்களும் அப்படி செய்யலாம். நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கிறது எங்களால் இயலாது, இதெல்லாம் பெருசாக கிரியேட்டர்ஸால் செய்கிற வேலைன்னு சொல்லி. இல்லை, ஒரு சாதாரணமாக ஒரு மொபைல் ஃபோன்லேயே இந்த வீடியோவில் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ போய்ட்டு முழுமையாக பாருங்கள். ஒரு வீடியோ வந்து எப்படி எடுத்துக்கொள்வது, எந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதோடு சேர்த்து இதை எப்படி டபுள் ஆக்ட் பண்ணுறது எல்லா விஷயங்களையும் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுமையாக பார்த்த பிறகு வீடியோஸ் தான் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சில உள்ள பேக்ரவுண்டெல்லாம் வந்து கொண்டு இருக்கும். போக காலப்போக்கில் நீங்கள் கிரியேட்டர் ஆக ஆக உங்களுக்கு அதெல்லாம் சரியாக வந்துடும். ஸோ சலிக்காமல் நீங்கள் டெய்லி, அதாவது சோஷியல் மீடியாவில் இன்வால்வ் கூடுதலாக விருப்பம் வச்சிருக்க நீங்கள் வந்து இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கும் டபுள் ஆக்டிங் வீடியோ காலப்போக்கில் வந்துடும். அதுக்கு பிறகு நீங்களும் ஒரு பெஸ்ட் கிரியேட்டராக இருக்கலாம். தெரிஞ்சவங்க இதை சொல்லித் தர மாட்டாங்க, என்னென்னா அவங்க பிஸ்னஸ் லெவலில் அவங்க பாதிக்கப்படுவாங்க, எல்லாருமே செய்ய வழிகிட்டா. ஸோ அதனால் தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ பிரயோசனமாக இருக்கும். பார்த்து முடிய நீங்களும் பழகிக்கொள்றதோட அதோட உங்களோட ஒரு நண்பர்களுக்கும் கையோட ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இதில் பாருங்கள், ரெண்டு தனித்தனி வீடியோ எடுத்திருக்கோம், ஒரே லொக்கேஷன். உங்களோட கேமரா ஆங்கிளை வந்து நீங்கள் மாற்றக்கூடாது எப்போவுமே. அதோட சேர்த்து நீங்கள் இந்த வீடியோ எடுக்கும்போது ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு ஆக்டிங்கில் நீங்கள் நடித்து வீடியோ எடுங்க, செகண்டுக்கு ஒரு ஆக்டிங்கில் நடித்து வீடியோ எடுங்க. அதுக்கப்புறமாக நீங்கள் என்ன சொன்னால் உங்களோட வாய்ஸுகள், அது உங்களோட டேலண்ட். ஒரு பேப்பரில் எழுதி வச்சு படிக்கலாம், அல்லது முன்னுக்கு ஒரு போர்டு வச்சு படிக்கலாம், அல்லது ஃபோனில் திரும்ப திரும்ப அந்த வீடியோ கேட்டு செய்யலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி தான் அதை செய்கிறேன். ஸோ அந்த டைமிங்கில் கதைக்கிற விஷயங்களை வந்து நீங்கள் உங்களோட டேலண்டில் நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க.
ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுற விதங்கள் அப்படியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அது பிழைச்சாலும் பரவாயில்ல, ஆரம்பத்தில் நீங்கள் பழகுங்க, காலப்போக்கில் உங்களுக்கு சரியாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்னிங், அதாவது உங்களோட வீடியோவில் இருக்க வெளிச்சங்களை தான் நீங்கள் கட்டாயம் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் நீங்கள் பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணாலும், இதை நான் உள்ள வீடியோ பாருங்க இப்படி சொல்லியிருக்கேன், அது ரிமூவ் பண்ணிக்கல அந்த லைட்டிங் பிரச்சனை ஒன்று வந்துன்னு சொன்னால் உங்களோட வீடியோ வந்து குவாலிட்டியாக இருக்காது. ஸோ ஆரம்பத்தில் பழகிறவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. காலப்போக்கில் நீங்கள் சரியாக செய்யணும்னு சொன்னால் வீடியோ எடுக்கும்போது முக்கியமாக அவுட்டோர்களை யூஸ் பண்ணுங்கள். அவுட்டோர்களை யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் இன்னும் இதாக குவாலிட்டியாக இருக்கும் உங்களோட வீடியோ. அப்போ உங்களுக்கும் விருப்பமாக இருக்கும் திரும்ப திரும்ப செய்கிறது. ஸோ இதில் பாருங்கள், இப்போ நான் ரெண்டு வீடியோ வந்து மர்ஜ் பண்ண போகிறேன் எப்படின்னு சொல்லி, அதாவது டபுள் ஆக்டிங்கில் கொண்டு போகிறேன். ரெண்டு வீடியோ நான் தனித்தனியாக ஒற்றை லொக்கேஷனில் கேமராவை மாற்றாமல் அசைக்காமல் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு வீடியோ நான் ஒரே லொக்கேஷனுக்கு எடுத்துட்டேன், ஒற்றை நேரில் எடுத்துட்டேன். அது அரங்கக்கூடாது, ஒரு இன்ச் கூட வித்தியாசம் இருக்கக்கூடாது, எடுத்துட்டேன். இப்போ எடுத்த பிறகு முதல்ல நாங்கள் லைட்னிங்கை பார்க்குறோம். எனக்கு இந்த பேக்ரவுண்டில் வச்சிருக்க வீடியோ வந்து லைட்னிங் கூட, ஸோ அதுக்குரிய பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணேன்னு சொன்னால் சிக்கல் வரும். அப்போ லைட்னிங் இல்லாத வீடியோ தான் ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ அதால் ஓவர்லேயில் வச்சிருக்க வீடியோவுக்கு தான் நாங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண போகிறோம். அது எப்படி கேப்கட் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணுங்கள். கேப்கட் நார்மலாக பேசிக்காக ஒரு சில நாடுகளில் வந்து ஃப்ரீயாக இருக்கும் ஆட்டோ ரிமூவல், பேக்ரவுண்ட் ரிமூவல். ஒரு சில நாடுகளுக்கு ப்ரோ வெர்ஷனில் இருக்கும். இப்போ எனக்கெல்லாம் வந்து ஆரம்பத்தில் ஃப்ரீயாக இருந்தது, காலப்போக்கில் கிரியேட்டரான்னு சொல்லி ஒரு நிலைக்கு வரும்போது அது வந்து அவங்க ப்ரோவில் தந்துட்டாங்க. அப்போ இந்த ப்ரோ வெர்ஷனை பயன்படுத்தணும்னு சொன்னால் நீங்கள் சின்னதாக பேமெண்ட் கொடுக்க வேண்டி வரும். அப்படி இல்லை நீங்கள் ப்ரோ இல்லாமல் செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு வாட்டர் மார்க்கோட வேறு, நீங்கள் ஸ்க்ரீன் ரெக்கார்டை பயன்படுத்தி அதை திரும்ப எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பேசிக்கலாக நீங்கள் ட்ரை பண்ணுறாக்கள் வந்து நீங்கள் அதெல்லாம் காசெல்லாம் கட்டி அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா ஃப்ரீயாகவே நீங்கள் செய்து கொள்ள பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட மொபைல் அப்ளிகேஷனில் பாருங்கள், இந்த வீடியோ நீங்கள் டச் பண்ணிட்டு ஓவர்ல நான் காட்டுற மாதிரி டச் பண்ணிட்டு பாருங்க, பேக்ரவுண்ட் ரிமூவ் பிஜிஎன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன் வருது. ஒன்று வந்து ஆட்டோ ரிமூவல், அல்லது நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ரிமூவ் பண்ணலாம், அல்லது வந்து நீங்கள் ஒரு கலரை ரிமூவ் பண்ணலாம். இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு ஆட்டோ ரிமூவ் நான் கொடுக்குறேன் பாருங்க. கொடுத்த பிறகு இந்த வீடியோக்கு வந்து அது பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணுது. ரிமூவ் பண்ணக்கல இப்போ இந்த வீடியோ குவாலிட்டியாக இருந்ததுன்னு சொன்னால் என்ன நடக்கும், அது தானாகவே எல்லாத்தையும் கிளியராகவே எடுத்துடும். குவாலிட்டி இல்லைன்னு சொன்னால் சில சில டச்சுகள் அங்கே பேக்கப்பில் இருக்கிற ஸ்க்ரீனுகள் எல்லாமே வந்து விளங்கக்கூடியதாக இருக்கும். ஸோ உங்களோட வீடியோவில் அது விளங்கக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கும்போது வீடியோ வந்து குவாலிட்டி எடுத்துட்டீங்கன்னா சரி. அப்படி இல்லை குவாலிட்டி எடுக்காட்டிய கூட இதில் நிறைய செட்டிங்ஸ் அமைப்பு இருக்குது, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்குது. நீங்கள் அதை வந்து மோடிஃபை பண்ணலாம், நிறைய கலர்கள் அதெல்லாம் கொடுத்து உங்களோட வீடியோ இன்னும் குவாலிட்டியாக HD மெத்தடில் வட்டியாக கிளியராக நீங்கள் வீடியோ அவுட்புட் எடுக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து பெரிய சாப்டர், வேறு வீடியோக்களை நான் போடும்போது கட்டாயம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் செய்த மாதிரியே நீங்களும் கேப்கட் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி ரெண்டு வீடியோ எடுங்க, எடுத்து ஒரே நேரில் வச்சுட்டு லொக்கேஷனில் எந்த வித சேஞ்சஸும் இருக்கக்கூடாது, ஒரே வீடியோவில் வச்சுட்டு நீங்கள் ரிமூவ் பேக்ரவுண்டுன்றதை கொடுத்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இதில் சரி வரலன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களோட லைட்னிங்கை தான் பார்க்கணும் கட்டாயம். அதான் முக்கியமான விஷயம். இப்போ விளங்கிருக்கும் உங்களுக்கு இந்த டபுள் ஆக்டிங் வீடியோ இது செய்கிறது ஒரு சின்ன ஒரு வேலை, இலகுவான வேலை. இப்போ எனக்கு கிட்டத்தட்ட இந்த சின்ன விஷயத்தை சொல்கிறதுக்கு இவன் இந்த பெரிய வீடியோ இழுத்துட்டான்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லும்போது ஆரம்பத்திலே உங்களுக்கு விளக்கமாக சொல்லிட்டேன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக இப்படி தான் செய்யுங்க, இப்படி தான் செய்யுங்க, இப்படி தான் செய்யுங்கன்னு சொன்னால் நீங்கள் பிறகு 1008 கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் பேரும். இப்போ பார்க்குற ஒரு ஆளுக்கு வந்து இது ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும், இவன் என்ன இழுத்துட்டு போகிறான்னு சொல்லி. ஆனால் நீங்கள் உங்களோட மைண்ட் செட்டில் யோசிக்கக்கூடாது, இல்லை இதுக்கு இன்னும் விளக்கம் வேணுமென்று யோசிக்கிறதுக்கும் ஆட்கள் இருக்குது. ஸோ எல்லாரை பொறுத்த வரைக்கும் இதுகள் விளங்கணுமென்றக்காண்டி தான் நான் இப்படி எடுத்து சொன்னான். மற்றும்படி இதை ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறதோ இழுத்து சொல்கிறதுலையோ எனக்கு எந்த வித பிரயோசனம் இல்லை.
நீங்கள் இந்த வீடியோ விளங்கி கொண்டா போதும். அப்படியே நீங்களும் இனி ட்ரை பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்த்து செய்கிறதுக்கு, உங்களுக்கு double act video எப்படி செய்கிறேன்னு சொல்லி. அதோட உங்களோட உறவு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. மறந்துடாதீங்க, என்னுடைய சேனலான Nirosh Santhuru வை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண. ஃபியூச்சரில் இதே மாதிரி வீடியோ வேணுமா வேணாதான்? மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.